ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் வந்து தாம் பேசும் அவை, அந்த அவையோட தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவை அறிதல் அப்படின்ற அதிகாரத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம tenth history new book volume டூவில் யூனிட் செவன் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அதோட Bookback answer தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இதுக்கான நோட்ஸ் வந்து நான் எல்லாமே வந்து ரிட்டன் நோட்ஸ் வந்து எடுத்து போட்டிருக்கேன். மூணு பார்ட்டாக வந்து வரும். ஒன் not seven questions வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நோட்ஸ் எழுதி படிச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம புக் பேக் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோக்கான பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோக்கான பிடிஎஃப் வரும். ஃபுல் புக் பிடிஎஃப்பும் வந்து டெலகிராமில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bookback answer வந்து பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்யவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பாருங்கள். பதினெட்டாம் ஆ ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஷாஜி ஷரியதுல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார்? அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கிழக்கு வங்காளத்தில் ஷாஜி ஷரியதுல்லா அவர் தொடங்கின இயக்கம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபராசி இயக்கம். இந்த ஃபராசி இயக்கத்தை தொடங்கினவர் தான் ஷாஜி ஷரியதுல்லா. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. அடுத்து செகண்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானவர் எதிரானது அப்படின்ட்டு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூடுமியான். இந்த டூடுமியான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி ஷரியதுல்லாவோட மகன் தான் இந்த டூடுமியான். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொம்போதில் ஷாஜி ஷரியதுல்லா இறந்துருவார். அதுக்கப்புறம் இந்த டூடுமியான் வந்து இந்த ஃபராசி இயக்கத்தோட தலைமை பொறுப்பை வந்து ஏற்றுப்பாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, கேட்கலாம். அடுத்தது வந்து தேர்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தாங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாந்தலர்கள் தான் வந்து ராஜ்கமால் அப்படின்னு சொல்கிற அந்த மலைப்பகுதியிலிருந்து விரட்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நிரந்தர குடியிருப்பு கீழே ஜமீன்களை வந்து உருவாக்கணும், அதுக்கப்புறம் தங்களோட உருவாக்கணும் அப்படின்ற திட்டத்தின்படி ஆங்கில அரசு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவங்கள விரட்டி விட்டிருப்பாங்க. அப்படி விரட்டப்பட்டவங்க தான் சாந்தலர்கள். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் வந்து பார்க்கலாம்.
கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு நம்ம படிச்சிருப்போம். லால் பா பால் பால் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் தான் தீவிர தேசியவாதி. அதில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இதில் பிபின் சந்திரபால் இருக்காங்க. லாலா லஜபத் ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இவங்க தான் தீவிர தேசியவாதி. அதில் பிபின் சந்திரபால் இங்கே இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து பார்க்கலாம். வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? பாருங்கள், கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. வங்க பிரிவினை எந்த நாளில் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறில் தான் வந்து வங்காளம் வந்து அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்படுது. மக்கள் அதை துக்க தினமாக அறிவித்து கங்கை நதியில் புனித நீராடி வந்தே மாதரம் பாடலை பாடி கொல்கத்தா வீதிகளில் வந்து பேரணியாக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். சாதாரணமாக வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொம்போது. இல்லை வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பதினாறு அன்னை சாரி அக்டோபர் பதினாறு அன்னைக்கு தான் வந்து நடைமுறைக்கு வருது இந்த வங்க பிரிவினை. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா முண்டா கிளர்ச்சி அப்படி அதோட பின்னணியில் தான் வந்து இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது எந்த கிளர்ச்சியோட பின்னணி அப்படின்னு பார்த்திங்கன்னா முண்டா கிளர்ச்சி பின்னணியில் தான் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர். நம்ம பார்த்தோம் ஏப்ரல் அப்படின்னா ஆண்கள், திலகர் வந்து ஆண்கள், அதனால் ஏப்ரலில் ஏமாந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். இவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முத முதல்ல தொடங்குறாரு. ஒரு வட இந்தியா சைடு வந்து தொடங்குவார் பாலகங்காதர திலகர். ரொம்ப முக்கியம்தான் இந்த கொஸ்டினும். அடுத்தது நீல் தர்பன் என்ற நாடகம் மூலம் இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தினபந்து மித்ரா. நீல் தர்பன் அப்படின்ற நாடகத்தின் மூலமாக இண்டிகோ விவசாயிகளோட துயரங்களை ஆங்கிலேயரின் கவனத்துக்கும் பொதுமக்கள் கவனத்துக்கும் கொண்டு செல்லணும் அப்படின்னு நினைச்சவர் யாருன்னா தினபந்து மித்ரா. இந்த நீல் தர்பன்றது இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த நீல் தர்பனை. நம்ம இது மாதிரி படிக்கும்போது அது ரிலேட்டடான ஞாபகம் வந்து வரணும், அது வத வர மாதிரி படிங்க. நீல் தர்பன் நாடகத்தோட ஆசிரியர் யார்? தினபந்து மித்ரா. இண்டிகோ பற்றின அந்த இண்டிகோ பயிரிடுறதுனால பாதிக்கப்பட்ட விவசாயிகளை வந்து ஆங்கிலேயரோட கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இவங்க இந்த நாடகத்தை வந்து எழுதுனாங்க. அடுத்து நம்ம கோடிட்ட இடம் வந்து பார்க்கலாம்.
மன்னராட்சிக்கும் நில சுவாந்தாரர்களுக்கும் எதிரான இயக்கம் எதிரான டேஷ் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு வாக்கில் துவங்கப்பட்டது. என்ன இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாகாபி கிளர்ச்சி. இது வந்து கேட்கலாம். வங்காளத்தில் பரசத் அப்படின்ற பகுதியில் துவங்கப்பட்டது தான் இந்த வாகாபி கிளர்ச்சி, வாகாபி இயக்கம். இது வாகாபி இயக்கம் துவங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு. இதுதான் வந்து மன்னராட்சிக்கும் நில சுவாந்தாரர்களுக்கும் எதிரான இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் தான் இந்த வாகாபி இயக்கம் வந்து தொடங்கப்படுது. அடுத்தது பார்க்கலாம் செகண்ட் கொஸ்டின். சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி. இந்த சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல் கிளர்ச்சி. இந்த கோல் கிளர்ச்சி தான் வந்து சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி. இந்த கோல் கிளர்ச்சி எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டில் தான் வந்து இந்த கோல் கிளர்ச்சி வந்து நடக்குது. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். டேஷ் சட்டம் பழங்குடியினர் அல்லாத மக்களை பழங்குடி நிலத்தில் நுழைய தடை விதித்தது. என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசு கடைசியாக சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்க. அந்த சட்டம் தான் பழங்குடியினர் அல்லாத மக்களை பழங்குடியினர் நிலத்தில் நுழைவதை தடை விதித்தது. எதுனா சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். நோட் பண்ணுங்க, சோட்டா நாக்பூர் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் தான் பழங்குடியினர் அல்லாத மக்களை பழங்குடியினர் நிலத்தில் நுழைவதை தடை விதித்தது. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் வந்து பார்க்கலாம். சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எப்போ நிறைவேற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தான் வந்து இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்படுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. டபிள்யூசி பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. டபிள்யூசி பானர்ஜி, இந்த டபிள்யூசிக்கு என்ன பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. ஏஓ ஹியூம் அவரோட தலைமையில் மும்பையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்படுவாங்க. அந்த இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவராக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டபிள்யூசி பானர்ஜி தான் இருப்பாங்க. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டுன்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து முதல் கூட்டம் வந்து நடக்குது. இந்த முதல் கூட்டத்துக்கு இந்த டபிள்யூசி பானர்ஜி தலைமை வகிக்கிறாங்க. எங்கே அப்படின்னா மும்பையில். அடுத்தது பார்க்கலாம். சரியான கூற்றை தேர்வு செய்யவும். மீர் ஜபாரிடமிருந்து இரண்டு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை வாங்கிய கிழக்கிந்திய கம்பெனி அதனை பிரிட்டனில் தொழில் புரட்சி மேம்பட முதலீடு செய்தது. இதை நம்ம பார்த்துருப்போம். மீர் ஜபார் கிட்டேருந்து கிழக்கிந்திய கம்பெனி இவ்வளோ ரூபா வந்து வாங்கினது உண்மைதான். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாதி அரசு அதிகாரிகள் மற்றும் கடன் கொடுப்போருக்கு எதிரான கிளர்ச்சியை கோல் மக்கள் ஒருங்கிணைத்தனர். இது அப்படியே வந்து தலைகீழாக வந்து கொடுத்துருக்காங்க. கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டில் தான் வந்து நடந்திருக்கும். இவங்க ஏன் இப்படி திருப்பி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அடுத்து தேர்ட் பாயிண்ட் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சாந்தல் கிளர்ச்சிக்கு சித்து கனு ஆகிய இரண்டு சாந்தல் சகோதரர்கள் தலைமையேற்றனர். தேர்ட் பாயிண்ட்டும் வந்து கரெக்ட் தான். ஃபஸ்ட் பாயிண்ட்டும் கரெக்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து கோல் கிளர்ச்சி நடந்தது எட்நூற்றி முப்பத்தொன்று டு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில். இந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கரெக்ட் தான். ஆனால் இந்த இடத்துல இயர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அது வந்து மிஸ்டேக்காக இல்லை ஆப்ஷனே அப்படி வச்சுருக்காங்களா தெரியல. எதுக்கும் இதை படிச்சுக்கோங்க. எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டுன்னு தான் வரணும். இங்கே முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. மற்றபடி இது எல்லாமே கரெக்ட் தான். அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சாந்தலர்கள் வசமிருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது வந்து கிடையாது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தான் வந்து சாந்தலர்களோட வசம் இருந்த பகுதிகளை வந்து ஒழுங்குமுறைப்படுத்த ஒரு சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இப்போ நமக்கு எது எதெல்லாம் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் நமக்கு கரெக்டான ஆப்ஷன். அந்த எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டுன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ஓகேவா? பிரிண்டிங் மிஸ்டேக்கை கூட இருக்கலாம். இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சரு. இந்த கூற்று காரணம் இது வந்து ஒரு சிலதை கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு சிலதை அவங்க என்ன அசம்ஷனில் கொடுக்குறாங்கன்றதே புரிய மாட்டேங்குது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனத்தை செய்தது ஆரம்பகால இந்திய தேசியவாதிகளின் முகம் மிக முக்கிய பங்களிப்புகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இது வந்து சரிதான். அதாவது காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனம் செஞ்சதில் ஆரம்பகால இந்திய தேசியவாதிகளோட மிக முக்கிய பங்களிப்பு அப்படின்றது சரி. இந்த செகண்ட் கொஸ்டினில் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து சரி. அடுத்தது செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். இந்தியாவில் வறுமை அதிகரிக்க சமய ரீதியிலான சுரண்டலே மிக முதன்மையான காரணம் என்று ஆரம்பகால காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். எது? சமூக சுரண்டலா? சமய ரீதியிலான சுரண்டல் இது வந்து தவறு. பொருளாதார சுரண்டல் தான் வந்து முக்கிய காரணமாக இருந்துச்சு. பொருளாதார சுரண்டல் இதுக்கு பதிலாக வரணும். இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு தப்பு. அடுத்து தேர்ட் பாயிண்ட் பாருங்கள். சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியை எட்டுவதே மித தேசியவாத காங்கிரஸ் தலைவர்களின் குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்தது. ஆமாம், சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியை எட்டுறது தான் மித தேசியவாத காங்கிரஸ் தலைவர்களோட ஒரு குறிக்கோள்களை ஒன்றா இருந்துச்சு. அப்போ ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து சரி. நம்ம அடுத்து ஃபோர்த்து பார்க்கலாம். வங்காளத்தின் ஆதிக்கத்தை குறைப்பதையும் தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்க செய்வதையும் குறிக்கோளாக கொண்டு வங்க பிரிவினை நடந்தது. நம்ம பார்த்துருப்போம் வங்க பிரிவினையோட நோக்கம் என்ன அப்படின்ட்டு. மிதவாத தேசியவாதிகளையும் தீவிர தேசியவாதிகளையும் வந்து பிரிக்கணும், வங்காளத்தில் ஆதிக்கத்தை குறைக்கணும், தேசிய இயக்கத்தை வலுவிழக்க செய்யணும். இதுதான் இவங்களோட நோக்கமாக இருந்துச்சு. அப்போ சரியான பாயிண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, அதுக்கப்புறம் நாலு வந்து சரியான பாயிண்ட்டு. ஓகேவா? அடுத்து தேர்ட் பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், கூற்று. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனி உரிமை கூறியது. இது வந்து கரெக்ட் தான். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காலனி அரசு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வனங்கள்லாம் அவங்களோட கட்டுப்பாட்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து தனி உரிமை வந்து கோரியிருப்பாங்க நம்ம ஆட்சியாளர்கள். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக ஆங்கில ஆங்கில காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனி உரிமை கோரியது. கூற்று வந்து சரி. காரணம் பார்க்கலாம். இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகள் நிர்பந்திக்க தொழில் செய்வோர் மிரட்டல் மற்றும் வன்முறையை கையாண்டனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து சரிதான். இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகளை வந்து நிர்பந்திக்கிறாங்க, தொழில் செய்வோர் மிரட்டல் அப்படின்ட்டு வன்முறையை வந்து கையாளுறாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வந்து சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஏன் அப்படின்னா இங்கே வனங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, இங்கே இண்டிகோவை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டுமே சரி, கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் கூற்று கூற்றுக்கான சரியான காரணம் வந்து இது கிடையாது. அதனால தான் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபோர்த்து கொஸ்டின், பிரிட்டிஷ் அரசு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் கிளர்ச்சியை இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. பிரிட்டிஷ் அரசு வந்து சுதேசி இயக்கத்தை தான் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குனதாக வந்து புக்கில் வந்து பாயிண்ட்ஸ் வந்து நான் படிச்சிருக்கேன். இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சியும் வந்து அடக்குனாங்க. பட் இரும்பு கரம் கொண்டு அடக்குனாங்களா அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். காரணம் பாருங்கள். மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வி கண்டது. இது காரணம் வந்து சரியாக தான் இருக்குது. மையப்படுத்தப்பட்ட என்ன இல்லை, நிர்வாகம் இல்லை, அதனால கிளர்ச்சி வந்து தோல்வி கண்டது. இது நம்ம இஏ ஆப்ஷன் இஏ வந்து நம்ம எடுத்துக்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆ வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆ கூற்று தவறு, காரணம் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஈ பாருங்க, கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி, அத்துடன் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இதுக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து சி வந்து எடுத்துக்கலாம். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் நம்பர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸு சரிதான். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அடக்கிட்டாங்க. அதனால் நம்ம வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் ஒரு சரியான நிர்வாகம் இல்லை, அதுவும் வந்து சரிதான். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து பொறுத்துக வந்து பார்க்கலாம். வாஹாபி கிளர்ச்சி. வாஹாபி கிளர்ச்சி எங்கே நடக்குது, எப்போ, எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா டூடுமீர் அவரோட தலைமையில் தான் வாஹாபி கிளர்ச்சி வந்து நடக்குது. டூடு மீர். முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி எங்கே நடக்குது அப்படின்னா ராஞ்சி, ராஞ்சி பகுதியில் நடந்தது தான் முண்டா கிளர்ச்சி. அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள், பேகம் ஹஸ்ரத் மஹால். இவங்க வந்து எந்த பகுதியோட புரட்சிக்கு தலைமை தாங்கினாங்கன்னா லக்னோ புரட்சிக்கு தான் தலைமை தாங்கினாங்க. கன்வர் சிங் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகார், பீகார் பகுதிக்கு தலைமை தாங்கினவங்க. நானா சாஹிப் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவோட தத்து பிள்ளை தான் வந்து நானா சாஹிப். மறுபடியும் பார்க்கலாம். வஹாபி கிளர்ச்சி டூடுமீர் தலைமையில் நடந்துச்சு. முண்டா கிளர்ச்சி ராஞ்சி பகுதியில் நடந்தது. பேகம் ஹஸ்ரத் மஹால் லக்னோ புரட்சிக்கு தலைமையேற்றவங்க. கன்வர் சிங் இவர் வந்து பீகார் பகுதி. நானா சாஹிப் வந்து பேஷ்வா இரண்டாம் பாஜிராவோட தத்து பிள்ளை தான் நானா சாஹிப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.